நூத்தி நாற்பத்தாறு அடி உயர இருக்கிற தமிழ் கடவுளான முருகன் கோயில் தாங்க இந்த முத்துமலை முருகன் கோயில். நாங்க கோயிலை விசிட் பண்ணும் போது புயலும் மழையும் எங்களை அப்படி வரவேற்றுதுங்க. சூப்பரான கிளைமேட்டோட நம்மளோட வெஹிக்கிள் எல்லாம் நிறுத்திட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னு வச்சுக்கோங்களேன், முருகன் போக போக பக்கத்துல சும்மா பிரம்மாண்டமா தெரிவாருங்க. ஸ்ட்ரைட்டா போனோம்னா என்ட்ரன்ஸ் இருக்குன்னு நினைச்சிடாதீங்க, சுத்தி போற மாதிரி தான் என்ட்ரன்ஸ் வச்சிருக்காங்க. இந்த என்ட்ரன்ஸ் பாத்தீங்கன்னா பெரியவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் வச்சிருக்காங்க. உள்ள முதல்ல வந்தீங்கன்னா விநாயகரை வழிபட்டுட்டு அப்படியே முருகனோட பாதத்தை தரிசனம் பண்ண போயிடலாங்க. இதுக்கு என்ட்ரியே ஒரு பத்து ரூபா கேக்குறாங்க. பல பேர் இந்த பிரம்மாண்டமான முருகரை மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க. ஆனா இந்த சிலைக்கு பின்னாடியே ஒரு சின்ன மலை இருக்குங்க. ஆனா அதுக்கு போறதுக்கு படிக்கட்டுலாம் இல்லைங்க. இந்த மாதிரி கல்லும் மண்ணாதான் இருக்கும். அந்த மலை மேல ஏறி போனீங்கன்னா அங்க ஒரு முருகர் இருப்பாருங்க. அதே மாதிரி இடும்பனும் இருப்பாருங்க. அப்படியே பீஸ்ஃபுல்லா அந்த இடத்துல உட்காந்துட்டு அப்படியே வந்தீங்கன்னா இந்த மலையிலிருந்து நீங்க இந்த முருகன் சிலைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முருகர் படுத்துட்டு இருக்க மாதிரி மலை வடிவுகள்ல அமைஞ்சிருக்குங்க. நாங்க போன டைம் நல்ல மழையும் நல்ல மிஸ்டாவே இருந்தனால அது நம்மளுக்கு கண்ணுக்கு தென்படல. ஆனா அது ஒரு அண்ணன்ட்ட கேட்கும் போது அவர் போன்ல எடுத்து வச்சிருந்த பிக்சரை காமிச்சாரு. ஆனா நேர்ல எங்கனால பார்க்க முடியல. நீங்க போனீங்கன்னா மறக்காம அந்த வியூவை பாருங்க. நீங்க மலை மேல ஏறி இந்த முருகன் சிலைக்கு பின்னாடியில இருந்து ஸ்ட்ரைட்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா தெரியுங்க. இந்த முத்துமலை முருகன் கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை டு சேலம் ஹைவேஸ்ல புத்திர கவுண்டன் பாளையங்கிற ஒரு அழகான கிராமத்துல தாங்க இருக்கு. நீங்க இதுக்கு முன்னாடி இந்த முத்துமலை முருகன் கோயிலுக்கு விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்துன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணாம இருக்கிறவங்க போய் மறக்காம விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே நம்ம பேஜுக்கு ஒரு ஃபாலோ பண்ண தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.